Audio Jungle. Audio Jungle.
இந்த ஆய்வு பணியை மேற்கொண்டு பொன்னேரியில நிகழ்ச்சியை நடத்தலாம் அப்படிங்கிறதை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களோடு ஒப்புதலை பெற்றுதான் பொன்னேரியில நடத்தலாம் அப்படிங்கிறதுக்கான கருத்தை நேற்று சொல்லிட்டு போனாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, தலைவரினுடைய பிறந்த நாள் நிகழ்வு ஒய்எம்சிஏல நடந்தது. அந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, சமீபத்தில் நடந்த தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் அந்த கூட்டத்திற்கும் தமிழ்நாடு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மூன்று மாவட்டங்களில் அதிகமான நாட்களை அழைத்து வந்த மாவட்டமாக திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் இருந்தது. இது காவல்துறையினுடைய ரிப்போர்ட். ஊர் நம்ம தனித்தனியா ஒரு ஒன்றிய செயலாளரோ அல்லது தனிப்பட்ட நபர்களோ கட்சி நிர்வாகிகள், நான் அஞ்சு வண்டி எடுத்துக்கிட்டேன், ஆறு வண்டி எடுத்துக்கிட்டேன், ஒரு இரு ஐம்பது சீட்லயே இருநூத்தி ஐம்பது பேரை ஏத்திக்கிட்டாங்கெல்லாம் கணக்கு காமிச்சாலுமே கூட, நீங்க ஸ்பாட்ல இருந்து எந்த கிராமத்துல இருந்து வண்டி கிளம்பும் போதே வண்டி நம்பரு, வண்டியில எத்தனை பேரு, யார் எவ்வளவு ஏத்தி இருக்கிறாங்கிற தகவல் தலைமை கழகத்துக்கு வந்துருது. ஆகையினால நாம பத்து பேரை கூட்டு நூறு பேரை கூட்டு வந்தோம் அப்படின்னு எல்லாம் சொல்லி அது இம்ப்ரெஸ் பண்ணணும், நான் நான் சொல்லிட்டேன் அவ்வளவுதான் நம்பிட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. யாரையும் இங்க இவரை மாவட்ட செயலாளரையும் கேட்க மாட்டாங்க, ஒன்றிய செயலாளரையும் கேட்க மாட்டாங்க. அது பேசாம ரெக்கார்ட் தனியாக ஆட்டோமேட்டிக்கா அவங்க எடுத்து ரெக்கார்ட் வச்சுட்டு தான் இருப்பாங்க. அதன் அடிப்படையில இந்த குறிப்பாக செங்கல்பட்டா இருக்கட்டும், இல்ல காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, இங்க தலைமையினுடைய பார்வை ரொம்ப அதிகமா இருக்கும். எல்லாருமே தலைமையோட கனெக்டடா இருப்பாங்க. அந்த வகையில இந்த நடந்து முடிந்த கூட்டங்கள் எல்லாத்துலயுமே இந்த நம்மளுடைய திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது. இன்னும் குறிப்பாக என்ன காரணத்திற்காக மாண்புமிகு கழக தலைவர் அவர்கள் மாவட்ட கழக பொறுப்பாளராக அண்ணன் ரமேஷ்ராஜ் அவர்களை நியமித்திருக்கார்களோ அந்த எண்ணத்தை நிறைவேற்றி கொடுப்பவராக அவருடைய செயல்பாடுகள் இருப்பதாக உணர்கிறார்கள். சோ அதன் அடிப்படையில இந்த ஆய்வு கூட்டம், முதல்வரினுடைய ஆய்வு கூட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்னும் குறிப்பாக இவ்வளவு நாளா தமிழ்நாடு மட்டும் ரொம்ப கவனிப்பாக பார்த்துட்டு இருந்துச்சு, எல்லா எதிர்கட்சிகளும் கவனிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நேரடியாக போய் மக்களை சந்திக்கிறார். தேர்தலுக்கு முன்பாக, தேர்தல் காலத்துல சந்திப்பாங்க. தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்பாகவே நான்கு ஆண்டு காலத்தை ஆய்வு செய்யக்கூடிய வகையில, இன்னொன்னு என்னென்ன குறைகள்லாம் இருக்குது நேரடியாக மக்கள்கிட்டயே கேட்கக்கூடிய வகையில தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நேரடியாக களத்திற்கு சென்று ஆய்வு செய்யக்கூடிய ஒரே ஒரு முதலமைச்சராக இத்தனை ஆண்டு கால வரலாற்றுல நம்மளுடைய முதல்வர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மட்டும்தான் இருந்துட்டு இருக்கிறார். அதனால இன்னைக்கு இது எதிர்கட்சிகளுக்கு மிகுந்த அளவுல ஒரு பயத்தை ஏற்படுத்திட்டே இருக்குது. கூட்டணிகளை எல்லாம் தாண்டி நேரா மக்களோட கனெக்ட் ஆயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இதற்கு இதுவரை நடந்து முடிந்த எல்லா ஆய்வு கூட்டங்களும் மிகப்பெரிய அளவிற்கு வெற்றி பெற்றிருக்குது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நம்முடைய கழக தலைவர் ஒவ்வொரு கூட்டத்தையும் பர்சனலா ரொம்ப கனெக்டடா அவர் கவனிச்சிட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இல்லத்திலிருந்து சட்டமன்றத்துக்கு போகும் பொழுது அந்த அவருடைய சென்று வழி அனுப்பிவிட்டு வருவது வழக்கம். இன்றைக்கு சட்டமன்றத்துக்கு போகும் பொழுது நேற்று அந்த அமைச்சர் நாசர் அவர்கள் இன்னைக்கு செயற்குழு கூட்டம் நடக்குது, பணிகள் தொடங்கியாச்சுங்கிறத சொல்லிட்டாங்க. பொன்னேரியினுடைய பார்வையாளர் என்கின்ற முறையில் நான் காமையில போயிட்டு இறங்கும் பொழுதே காலையில முதலமைச்சர் கூப்பிட்டு இப்போ கூட்டம் நடத்துறாங்களாம்ல, நீ போலையா அப்படின்னு சொல்லி கேட்டார். முடிச்சுட்டு அவர் தலைவர் கேட்டாருன்னு அறக்க பறக்கன்னு தான், அதனாலதான் ஒன் ஹவர் லேட்டு சட்டமன்றத்துல இருந்து அங்க இருந்து ஓடி வர்றதுக்கு. அதனால எங்கேயோ ஒரு மூலையில ஒரு செயற்குழு கூட்டம் நம்ம மாவட்ட நிர்வாகிகள் மட்டும்தான் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறோம். இது என்ன தலைமைக்கு தெரிஞ்சிட போறாங்கன்னா முதலமைச்சர் சொல்லி தான் அவர் சொல்லிட்டாரு, அதுக்கு மேல அங்க நின்னா இருக்கக்கூடாதுன்னு ஓடி வரக்கூடிய இடத்துலதான் அந்த அளவிற்கு கவனமாக தலைமை எல்லாவற்றையும் கவனிச்சிட்டு இருக்குது. இந்த ரோட் ஷோ பத்தி பேசினாங்க. இந்த கூட்டத்தினுடைய வெற்றி அது எதுல பார்க்கப்படுகிறது அப்படின்னா இந்த ரோட் ஷோல தான். காரணம் என்ன அப்படின்னா முதலமைச்சர் நேரடியாக அதை ரொம்ப விரும்பி அந்த நிகழ்ச்சியை நடத்துறாரு. நீங்க அரங்கத்துக்குள்ளார பயனாளிகள் தான் அதிகமான அளவுல இருப்பாங்க. ஆனா ரோட் ஷோல அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் நமக்கு கிடையாது. அரசு நிகழ்வாக இருந்தாலும் எவ்வளவு லென்த்துக்கு நம்ம வச்சுக்கிறோமோ, எவ்வளவு அதிகமான ஆட்களை கொண்டு வந்து நம்ம பொதுமக்களை நிறுத்துறோமோ, அவர்களுடைய குறைகள் என்னவாக வேணுமானாலும் இருக்கட்டும், அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம அதை வந்து தடுக்கவே தேவையில்லை. ஏன்னா காவல்துறை இருப்பாங்க, அவங்க அதை ரெகுலேட் பண்ணிப்பாங்க. மக்களை கொண்டு வர்றது, அவர்களை நிறுத்தி வைக்கிறது அதிகமான அளவுல பேட்ச் பேட்சா இல்லாம நல்ல அடர்த்தியா இதற்கு முன்பாக நடந்த மாவட்டங்கள்ல இருக்கிற ரெஃபரன்ஸ்ல எடுத்துக்கோங்க. அதை விட அதிகமான அளவிற்கு திருவள்ளூர் கண்டிப்பாக பொன்னேரி ராக் பண்ணோம் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு மாற்று கருத்து இல்லை. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சென்று வந்த பயணங்களிலேயே மிக முக்கியமானதாக, மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றதாக இருப்பதற்கு எல்லாரும் மிகப்பெரிய அளவுல உறுதுணையாக இருந்து அதை செயல்படுத்தணும். அதிகமான அளவுல பெண்கள் இந்த இந்த ஆட்சினால பலனடைந்தவர்கள் பெண்கள், அதே போல மாணவிகள், கல்லூரி மாணவிகள் அவர்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அதிகமான அளவிற்கு பெண்கள் அந்த ரோட் ஷோல கலந்துகிட்டா அது இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மற்றபடி இன்னும் தொடர்ந்து இன்னும் நாட்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் மிக முக்கியமான நாட்களாக அடுத்து சின்னவர்களுடைய நிகழ்ச்சி இருக்குது. தொடர்ந்து இந்த நிகழ்வுகளின் வாயிலாக பொன்னேரி கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்திற்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அடுத்தடுத்த நிகழ்வுகளை கொடுத்து தொடர்ந்து இங்க வரணும், வருவதற்கு ஆசைப்படணும். அந்த அளவிற்கு ஒரு உற்சாகமான வரவேற்பை இந்த மாவட்ட கழகத்தின் சார்பாக நாம் கொடுக்க.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் வருகையொட்டி கூட்டம் நடைபெறுகிறது எடுத்து சொன்னார்கள். அந்த வகையில் நம்முடைய திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் நம்முடைய நம்மளுடைய பணி என்ன என்று சொன்னால் அரசுடைய விழா.
இந்த அரசுடைய விழாவை நம்முடைய மாவட்ட கழகத்துடைய மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் நாசர் அவர்கள் அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை அவருக்கு நன்றாக தெரியும். அந்த வகையில் நம்முடைய பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினரும் அவருடைய ஆலோசனைகள் அதற்காகத்தான் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. ஆகவே நீங்களெல்லாம் நீங்களெல்லாம் உறுதுணையோடு இருந்து ஒன்றிய கழகத்தின் செயலாளரும் சரி, பேரூர் கழகத்தினுடைய செயலாளரும் சரி, அதை நீங்கள் புரிந்து கொண்டு அவரவர் இடத்துக்கு நீங்கள் ஒரு வரவேற்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அரசுடைய விழாவை என்ற ஒரு காரணத்தினால் அதிகமாக நம்ம உள்ள செல்ல முடியாது. குறிப்பாக சொல்லியிருக்கார் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நேற்று தினம் எனக்கு எடுத்து சொன்னார்கள், அரசுடைய விழா, இந்த விழாவில் நம்முடைய அரசு ஒவ்வொன்றும் கவனிக்கிறது சொன்னாங்க. அண்ணன் சந்திரசேகரன் அண்ணன் சொன்னாங்க, அரசு விழாவிலும் இருந்தாலும் சில பட்டியல்லாம் வந்து நம்மளுக்கு கொடுக்கணும். கவர்மெண்ட் விழாவில் நம்முடைய வேலை என்ன என்று சொன்னால், சேர்மன் இருப்பாங்க, அதே போல் நாடாளுமன்ற உறுப்பினர் இருப்பாங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பாங்க. அவங்க மூலியமா தான் நம்ம பெற்று அதை வந்து ஒன்றிய கழகத்துக்கு வழங்க வேண்டும். அதனுடைய பொறுப்பு சட்டமன்ற உறுப்பினருடைய பொறுப்பு, நம்மளுடைய பொறுப்பு இல்லை. நம்முடைய வேலை என்ன? கட்சியுடைய வேலை. தலைவர் வராரா, தலைவருக்கு வரவேற்பு கொடுக்கணும். இதுதான் நம்மளுடைய வேலை. அதைத்தான் நம்ம செய்ய வேண்டிய கடமை என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் எடுத்து சொல்ல கடமைப்பட்டுள்ளேன்.